ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? இது நம்ம வந்து நம்ம ஃபார்மில் உள்ள தேனி பண்ணை, தேனி பண்ணையில் உள்ள பெட்டி. இது இந்தியன் ஹனிபி, அது எப்படி செரானா இண்டிகான்னு சொல்லுவாங்க. அதை நம்ம வளர்த்துட்ருக்கோம். வளர்த்து தேவைப்படுறவங்களுக்கு நம்ம தேன் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். பியூர் தேனாக சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். எந்த கலப்படமும் இருக்காது. நம்பி வாங்கலாம் தேனை. இப்போ வந்து நம்ம பண்ணையில் வந்து இப்போ தான் தேன் வச்சிட்ருக்கு. தேன் காலம் தொடங்கியிருக்கு. இந்த அடையிலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேனாக இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி மாதிரி இருக்குல்ல, தண்ணி மாதிரி இருக்கிறது தான் தேன். ஃபுல்லாக இப்போ தேன் வைக்க ஆரம்பிக்குது. இப்போ தான் சீசன் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ யாருக்கு தேன் வேணுங்க நம்மள்கிட்ட கேட்டுக்கலாம். தேனீக்கள் வந்து கொட்டி நொடிச்சாலும் நிறைய பேர் பயப்படுவாங்க. தேனீக்கள் வந்து கொட்டக்கூடிய தன்மையுடையதான். ஆனால் நம்ம வந்து சரியாக கையாளும் போது நம்மளை வந்து கொட்டாது தேனீக்கள். நம்ம செல்ல பிராணி மாதிரியே வளர்த்துக்கலாம் வீட்டில். தேனீக்களை வந்து நம்ம கையாளும் போது நமக்கு வந்து ப்ரெஷர் எல்லாம் குறையும். மா மைண்டு வந்து ஒரே நிலையில் இருக்கிறதுனால நமக்கு மன அழுத்தம் வந்து குறையும். அதுபோல் தேன் சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல வந்து எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும். அதாவது ரத்தத்தை சுத்தப்படுத்துறது, நோய் எதிர்ப்பு சக்தி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறது, உடம்புல உள்ள எலும்புகளின் வளர்ச்சியை அதிகப்படுத்தும். அப்புறம் வந்து பற்களுடைய ப பற்களை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. பாருங்கன்னா ஃபுல்லாக தேன் இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே தேன். எப்படி இருக்குது பாருங்கள் தேன். இது ஃபுல்லாகவே தேன். இந்த மேலே உள்ள அடையை கட் பண்ணிவிட்டு நம்ம தேன் எடுத்துக்க வேண்டியது. ஃபுல்லாகவே தேன். பார்த்தீங்களா தேன், பியூர் Honey, எந்த கலப்படமும் இருக்காது. யாராவது உங்களுக்கு தேவை அப்படிங்கும்போது நேரடியாக எனக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணும்போது உங்களுக்கு கொரியர் பண்ணி வச்சுருவேன். தேன் குறைந்த விலையிலே கிடைக்கும் நம்மக்கிட்ட. நம்ம ஃபார்மில் நம்ம வச்சிட்ருக்கோம். கன்னியாகுமரி மாவட்டம். உங்களுக்கு எப்போ தேனி தேன் தேனி பெட்டி எது வேணால் நீங்கள் கேட்டுக்கலாம். தேனி சம்மந்தமான பயிற்சிகள் எது வேணால் கேட்டுக்கலாம். என்னோடய நம்பரை வந்து நோட் பண்ணிக்கோங்க. Seven four one eight five four zero eight double seven. அப்புறம் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு வந்து ஒரு உத உதவியாக இருக்கட்டும். சுத்தமான தேன் வாங்கி சாப்பிடட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.